Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை அவருடைய ஆசீர்வாதத்தோடு நம்ம வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் நான்கு அற்புதங்கள். இந்த நான்கு அற்புதங்கள் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி வள்ளி அவர்களுக்கு. சகோதரிக்கு அற்புத மழை தான் சொல்லணும். அற்புத மழை பொழிந்து ஆனந்த கடலில் ஆழ்த்தியிருக்கிறார் பாபா. அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து திருப்பூரை சேர்ந்த சகோதரர் சாய்ராம் பிரசாத் அவர்களுக்கு ஒரு முக்கியமான திருநாளில் வீடு தேடி வந்திருக்கிறார் பாபா ஆசீர்வாதம் வழங்குவதற்கு, இல்லைங்களா? அந்த அற்புதத்தையும் தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி சுகந்தி அவர்களுக்கு கணவரோடு ஷீரடி போகிறாங்க. கணவருக்கு ஒரு பிரச்சனை வருது. பாபா இவ்வளோ பிரமாதமான ஒரு அற்புதம் நிகழ்த்தி தரிசனத்தையும் கொடுத்து அந்த உபாதையும் போக்கி பிரமாதப்படுத்தியிருக்கார். உண்மையிலே பிரமாதமான அற்புதம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி லக்ஷ்மி அவர்களுக்கு, அண்ணா சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை நான் ஒரு முக்கியமான விஷயத்துக்காக யூஸ் பண்ணேன், அது பிரமாதமாக ஒர்க் அவுட் ஆகுதுன்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அற்புதத்தை சொன்னாங்க. எனக்கு சிலிர்ப்பாக இருந்தது. பாபாவின் கருணை மிகப்பெரியதுன்றதுக்கு இதெல்லாம் தான் உதாரணம், இல்லைங்களா? இந்த நான்கு அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நம்ம ப்ரொமோஷன்ஸ்க்கு பிரமாதமாக ஹெல்ப் பண்ணுது. அடுத்து நம்ம பக்தியுடனும் ஸ்ரத்தையுடனும் செய்து கொண்டு வரும் கூட்டு பிரார்த்தனை. இந்த கூட்டு பிரார்த்தனை அபரிமிதமான பலன்களை வாரி வழங்கி கொண்டிருக்கும் கூட்டு பிரார்த்தனை. பிரார்த்தனைன்னு ஒரு விஷயம் சொல்லணும்னு எனக்கு ஞாபகத்துக்கு வருது. இப்போ ரீசெண்டாக ஷீரடி போயிருந்தேன். அதுவே எனக்கு பாபா செய்த ஒரு மாபெரும் அற்புதம் தான். ஒரு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு மெசேஜ் வருது, நான் உன்னை ஷீரடிக்கு அழைக்கப் போகிறேன்னு. பாபா எனக்கு அப்படி ஒரு ஐடியாவே இல்லையே பாபா, இப்படி ஒரு மெசேஜ் கொடுக்குறீங்களே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஃப்ரான்ஸ்லேருந்து சகோதரிகள் ஃபோன் பண்ணாங்க, அண்ணா நாங்கள் வரோம், நீங்கள் வரணும். நான் அவங்களோட போனேன். அற்புதமாக எல்லாம் அவங்க முதல் முதலாக ஷீரடி வர்றதுனால அவங்களுக்கு எல்லா இடமும் நம்ம சேனலில் ஷீரடி தரிசனத்தில் போட்டோம் இல்லைங்களா, அதோட லிங்க் கீழே கொடுக்குறேன். அந்த இடம் அத்தனைக்கும் அழைத்து சென்று தரிசனம் செய்தோம். நாங்கள் எல்லாருமே தரிசனம் பண்ணோம். பதினான்காம் தேதி இரவு, வியாழக்கிழமை இரவு பதினொன்று ஐம்பத்தைந்திலிருந்து பனிரெண்டு இருபது வரை துவாரகமாயில் ஒரு பிரார்த்தனை செய்தோம்.
நம்முடைய சேனல் அன்பர்கள், சகோதர சகோதரிகள் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் பிரார்த்தனை அங்கே செய்தோம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி பிரார்த்தனைகளுக்கு ஒரு அபரிவிதமான பலன்களை பாபா கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் இன்று நாம் செய்யப்போகும் பிரார்த்தனை எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, நிறைய சகோதர சகோதரிகள் எங்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ண ஒரு விஷயம், லிவர் பிரச்சனையால் நாங்கள்லாம் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்காக ப்ரே பண்ணுங்கண்ணா. உண்மை, அவங்க சொல்கிற வியாதியெல்லாம் பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது எனக்கு. ஏன்னா லிவரில் விதவிதமாக வியாதிகள் சொல்கிறாங்க. சில பேருக்கு லிவர் ஆப்ரேஷன் நடந்திருக்கு. எல்லோரும் பூர்ண நலம் பெற்று வீடு திரும்ப வேண்டும். அதற்கு பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்குங்கிறது என்னுடைய மிகப்பெரிய நம்பிக்கை. பாபா அதை நிச்சயம் செய்வார். நம்ம எல்லாம் நம்பிக்கையாக பிரார்த்தனை செய்வோம். லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ள அத்துணை சகோதர சகோதரிகளும் நலம் பெற்று, பூரண நலம் பெற்று குணமடைய வேணும்னு பாபாட்ட ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனை வைப்போம் இல்லைங்களா? வாங்க இப்போ வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் திருப்பூரை சேர்ந்த சகோதரர் சாய்ராம் பிரசாத் அவர்களுக்கு. என்கிட்ட சந்தோஷமாக ஃபோன் பண்ணார். அண்ணா, இந்த அற்புதத்தை நான் லேட்டாக சொல்கிறேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. வீடு தேடி வந்து எனக்கு பாபா ஆசீர்வாதம் செய்தார். சொல்லுங்கள் அற்புதத்தை சொல்லுங்கன்னு சொன்னேன். தீபாவளி இப்போ போச்சு இல்லைங்களா? அந்த தீபாவளிக்கு புது ட்ரெஸ் நம்ம எல்லோரும் வாங்குவோம் இல்லைங்களா? கரெக்டாக எல்லாம் புது ட்ரெஸ் வாங்குவோம், பிரமாதமாக போட்டு போவோம். அன்று ஆலயங்களுக்கு செல்வது நம்முடைய வழக்கம், எல்லாம் போயிட்டு வருவோம். சகோதரர் ஒரு அருமையான நண்பர், பாபாவின் தீவிரமான பக்தர். அன்போடும் பாசத்தோடும் நம்மிடம் பேசி கொண்டிருக்கும் சகோதரர்களை இவரும் ஒருத்தர். நல்ல பாடகர், அருமையாக பாடுவார். சகோதரர் ஒரு ஆலயத்தில் தொடர்ந்து பாடிக்கிட்டு வராங்க, ஒரு குரூப்பாக பாடிக்கிட்டு வராங்க. அந்த ஆலயத்தில் தீபாவளிக்கு முந்தின நாள் அழைத்து இவங்களெல்லாம் மரியாதை பண்ணியிருக்காங்க பாபா ஆலயத்தில். ஸோ பாபாவின் அருமையான தரிசனம் அன்றைக்கி கிடச்சாச்சு. வீட்டுக்கு வந்துட்டார். அடுத்த நாள் காலையில் எழுந்தார், குளித்தார், புது ட்ரெஸ் போட்டார், எல்லாம் பண்ணார். இப்போ ஆலயத்துக்கு போகலாமா வேண்டாமா யோசிக்கிறார். நேற்று இரவு தானே போயிட்டு வந்தோம், அப்புறம் பார்த்துக்கலான்ற ஒரு நினப்பு வந்துருச்சு இவருக்கு. சரி, வீட்டிலே உட்காந்துருக்காரு. அப்படி பாபாவின் தரிசனம் இப்போ தான் நமக்கு டிவிலே கிடச்சிருது இல்லைங்களா, ஃபோன்லேயே கிடச்சிருது, பிரமாதமாக கிடச்சிருது. பாபாவின் தரிசனம் பார்த்துக்கிட்டே இருக்கார். இப்போ ஒரு சகோதரி ஃபோன் பண்ணுறாங்க, பிரசாத் கோயிலுக்கு போனீங்களா? இல்லைக்கா, நேற்று தானேக்கா நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் சாயங்காலம், அதனால் போகலன்னு. என்னப்பா நீ புது ட்ரெஸ் பாபாட்ட காட்ட வேண்டாமா? இந்த வார்த்தை சொன்ன உடனே இவருக்கு ஐயோ நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம் போல் இருக்குன்னு நினச்சிட்ருக்காரு. ஆனால் இருந்தாலும் ஆலயத்துக்கு போகணுங்கிற ஆவல் இவருக்கு வரவே மாட்டேங்குது. உட்காந்துக்கிட்டே இருக்கார், ஏதோ ஒரு நினப்பிலே இருக்கார். நம்ம தான் நேற்று பார்த்துட்டோமே, இப்படி நினப்பே இருந்துட்டு இருக்கு. சகோதரர் டிவி பார்த்துக்கிட்டே உட்காந்துருந்தார், எல்லாம் நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தாரு. சரி, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, புது ட்ரெஸ்ஸை கட்டிட்டு ஒரு ஓல்டு ட்ரெஸ் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு சட்டை பட்டனை கழட்ட ஆரம்பிக்கிறார். பார்த்தா வெளியில் பாபாவின் பாட்டு சத்தம்.
என்னடா பாட்டு சத்தம் கேட்குதுன்னு ஓடி போய் பார்க்குறாரு. பாபா வண்டி வந்துக்கிட்டு இருக்கு. இவர் கண்களில் கண்ணீர். இப்போ உள்ளே ஓடி போனார், ஒரு காணிக்கை எடுத்துக்கிட்டாரு, நேராக ஓடி வந்து பாபா வண்டிக்கிட்ட வந்துட்டார். வந்து பாபா கிட்ட மானசீகமாக ஒரு மன்னிப்பு, பாபா நான் ஆலயத்துக்கு வரல, மன்னிச்சுக்குங்க, கருணை உள்ளத்தோடு என்னை தேடி வந்துட்டீங்களே பாபா, அதானே உண்மை இல்லையா? நீ ஆலயத்துக்கு வரல, நான் உன்னை தேடி வந்துட்டேன், உன் ட்ரெஸ்ஸை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னாரு. இவர் அழகாக பாபா பாபாவுக்கு ட்ரெஸ்ஸை காமிச்சார். நான் உன்னை தேடி வந்து விட்டேன்னு பாபா சொல்கிறார். இவர் அழகாக ட்ரெஸ்ஸை காமிச்சார், கையெடுத்து வணங்கினார், உதி எடுத்துக்கிட்டார், அந்த காணிக்கையை அங்கே உண்டியலில் போட்டார். பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிவிட்டு நான் வீட்டுக்குள்ளே வந்துட்டேன்னா எனக்கு வந்து இந்த படபடப்பு அடங்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. பாபா எவ்வளோ கருணை மகான், நான் போல ஆலயத்துக்கு என்னை தேடி என் வீட்டுக்கு வந்துட்டார், எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரமாதமான அற்புதத்தை நம்மள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டார். அதுதான் உண்மை. நம்ம தேடி வரணும்னு பாபா எதிர்பார்க்கவே மாட்டார். நம்மளை அவர் பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டார்னா தேடி வந்துடுவார் இல்லைங்களா? அதுதான் பாபா. நம்பிக்கையோடு செய்கின்ற அனைத்து காரியங்களுக்கும் பாபா பதில் கொடுத்து கொண்டே இருப்பார். பாருங்க, சென்னையை சேர்ந்த சகோதரி லக்ஷ்மி அவர்களுக்கு நம்பிக்கையோடு ஒரு விஷயத்தை செய்கிறாங்க, பாபா அற்புதம் மழையை பொழிகிறார். சகோதரி சென்னையில் குடியிருக்காங்க. சகோதரியோட ஹவுஸ் ஓனர் அவர் இடத்த காலி பண்ணிட்டு வேற எங்கேயோ போகிறார். இந்த வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு அவர் இந்த வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு அவர் ஒரு செடியை அம்மாட்ட கொடுத்துட்டு போகிறார் லட்சுமிகிட்ட. அம்மா இதை பத்திரமா பார்த்துக்குங்க, நான் ரொம்ப ஆசையாக வளர்த்த செடி அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த செடியை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போகிறார். அந்த செடி ஒரு பத்து நாளில் வாடி வதங்கிருச்சு. சகோதரிக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. நேராக பாபாட்ட தான் ஓடினாங்க. பாபா என்கிட்ட வந்து பர்சனலாக கூப்பிட்டு சொல்லிட்டு போன விஷயம் வாடி வதங்கிருச்சு, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இன்றிலிருந்து ஒரு பிரார்த்தனை ஆரம்பிக்க போகிறேன். செடிக்கு தண்ணி ஊற்றுவேன், அந்த செடியை பிடிச்சிக்கிட்டே பதினெட்டு முறை சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லுவேன், அந்த செடி துளிர்த்து மீண்டும் வரணும் அப்படின்னு பாபாட்ட சங்கல்பம் பண்ணிக்கிட்டு சகோதரி நேராக செடிக்கிட்ட வந்தாங்க, தண்ணி ஊற்றுனாங்க. அந்த செடியை பிடிச்சிக்கிட்டு கண்களை மூடிக்கொண்டு ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சகோதரி இந்த ஸ்லோகத்தை பதினெட்டு முறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பத்து நாள் ஆச்சு. இப்போ சகோதரி ஸ்லோகம் சொல்வதற்காக அந்த செடியின் அருகில் போய் பார்க்குறாங்க, செடி துளுத்திருக்கு. பாபாக்கு கண்ணீரோடு மிகப்பெரிய நன்றியை சொன்னாங்க. பாபா, இந்த ஸ்லோகம் எங்களுடைய குறைகளை மட்டும்தான் போக்கும்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். இல்லை பாபா, இது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம் இந்த ஸ்லோகத்தை. பட்டு போன செடியே துளிர்க்க வச்சுட்டீங்க பாபா, ரொம்ப நன்றி பாபான்னு சொல்லிட்டு பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிவிட்டு அவங்க ஃபோன் பண்ண முதல் நபர் நான் தான். அண்ணா, ஒரு பிரமாதமான அற்புதம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு சொன்னாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, சிலிர்த்தது எனக்கு. பாபாவுக்கு ஒரு பெரிய thanks பண்ணேன். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் எல்லா உயிரும் உயிர் தான். ஏன்னா செடிகளுக்கும் உயிர் இருக்கு இல்லைங்களா, அதுதான் பாபா இல்லைங்களா. வாங்க, அதாவது பாபாவின் மீது நம்பிக்கை வைத்த சகோதரிகளுக்கு எப்படி பாபா அற்புதம் மழையை பொழிகிறார்னு வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம். அந்த வகையில் அடுத்த அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி சுகந்தி அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். சகோதரியும் கணவரும் தீவிரமான பாபாவின் பக்தர்கள். பாபான உயிர் அப்படியே. ஷிரடி பொண்ணு ரொம்ப ஆசை. கணவர் பேக் பெயின் உண்டு கணவருக்கு. இவங்க ஒரு கடை வச்சுருக்காங்க. சரி, டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கிட்டு நம்ம ஷிரடி போவோம். டாக்டர் போய் கேட்டாங்க, டாக்டர் போகலாமா, டாக்டர் ஜேர்னி பண்ணலாமா? தாராளமாக போங்கம்மா, போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பெயின் கில்லர் கொடுக்குறேன், அப்படி பெயின் வந்ததுன்னா அந்த பெயின் கில்லர் போட்டுக்குங்க எல்லாரும். சரின்னு சொல்லிட்டு பூனே போய் போகிறாங்க. பூனா போகும்போதே வலி ஆரம்பிச்சிருச்சு. என்ன இந்த ட்ரெயினோட ஜர்க்கில் ட்ரெயினை விட்டு இறங்குனாங்க. கணவர் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இறங்குனாரு. இறங்குனா லிஃப்ட் இல்லை, படி ஏறி தான் அடுத்த பிளாட்ஃபார்முக்கு போனோம். படி ஏறுறாரு, வலி ஜாஸ்தி ஆகிடுச்சு. இப்போ அடுத்த ட்ரெயின் ஏறாச்சு, ஷிரடியில் இறங்கியாச்சு. கணவரால் மூவ் பண்ணக்கூட முடியல. அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு ரூமுக்கு வந்துட்டார், படுத்துட்டார். ஏம்மா நான் எங்கேயுமே வரலாமா, நான் இங்கேயே படுத்துக்கிறேன், அப்புறம் நம்ம ஊருக்கு கிளம்பி போயிடுவோம் எப்படியாதுன்றாரு. கூட வந்தவர்கள் எல்லாம் ஷிரடி தரிசனத்துக்கு போயிட்டாங்க, கணவன் மனைவி மட்டும் போல. மனதிற்குள் மிகப்பெரிய வருத்தம். பாபா கிட்ட ஒரு மிகப்பெரிய கோரிக்கை, பாபா நாங்கள் எவ்வளோ நம்பி வந்தோம், இப்போ எங்களால் மூவ் பண்ணக்கூட முடியலையே, கணவரால் நடக்கக்கூட முடியலையே அப்படிங்கும்போது அந்த ரூமில் இருந்த ஒருத்தர் சொல்கிறாரு, இங்கே ஸ்பெஷல் தர்ஷன் கியூ இருக்குது, நீங்கள் கவலையப்படாதீங்க, நீங்கள் போங்க, அவங்க உங்களை வீல் சேர் வச்சு உள்ளே கூட்டிகிட்டு போவாங்க, அதெல்லாம் நடக்கும் போங்க அப்படின்னாங்க. ஒரு நம்பிக்கை வட்டம் இவர்களுக்கு தெரிந்தது. ஆனால் இது நடக்குமான்னு ஒரு நம்பிக்கை இல்லை. ஏன்னா இதெல்லாம் ஷிரடியில் சாத்தியமாக இவ்வளோ கூட்டத்தில் அப்படிலாம் நினச்சாங்க. நேராக போனாங்க, அந்த செக்யூரிட்டி ரிக்வஸ்ட் பண்ணாங்க, ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் காமிச்சாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அவங்க உடனே இம்மீடியட்டாக ஒரு வீல் சேரை அரேஞ்ச் பண்ணி சகோதரரை உட்கார வச்சு ஒரு அட்டண்டரிங் கொடுத்து இந்த சகோதரியும் கூட போக சொல்லி ஜம்முன்னு போய் ஸ்ட்ரெயிட்டாக பாபா. இப்போ சகோதரி கண்களில் கண்ணீரோடு ஜேர்னி பண்ணிகிட்டு இருக்காங்க உள்ள ஆலயத்தில், ஷிரடி ஆலயத்தில். நேராக போகிறாங்க, பாபா கிட்ட போகிறாங்க, பாபா அந்த எல்லாத்தையும் தொட்டு வணங்குறாங்க, வெளியில் வர்றாங்க. இப்போ இவங்களுக்கு நம்பவே முடியல நடந்ததை. இதெல்லாம் கனவா நனவா? இப்போ தான் ரூமில் பாபாட்ட கேட்டோம், பாபா இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்துட்டீங்களே, தரிசனம் பண்ண முடியலையேன்ட்டு. எவ்வளோ பிரமாதமான தரிசனம் கொடுத்தாரு. வீல் சேரில் உட்கார வச்சு ஜம்முன்னு கூட்டிகிட்டு போயிட்டார். இப்போ பெயின் கில்லர் போட்டுக்கிட்டாங்க, அப்படியே இருந்தாங்க. கிளம்பி பூனேலேருந்து சென்னைக்கு வந்துட்டாங்க.
அடுத்த நாளைக்கு பேரனுடைய பிறந்த நாள். பாபா இந்த வலியோடு எப்படி நாங்கள் அட்டன் பண்ண போகிறோம் அப்படின்னு சகோதரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கணவர் ஜம்முன்னு பெட்லேருந்து எந்திரிக்கிறார். அவர் பாட்டு நடக்கிறாரு, போகிறாரு, வராரு, எல்லாம் பண்ணுறாரு. சகோதரிக்கு கண்களை நம்பவே முடியல. என்னங்க நீங்கள் பாட்டு போகிறீங்க வரீங்க, உங்களுக்கு வலி இல்லையான்னு. என்னன்னு தெரிலம்மா, வலியே இல்லைம்மா. நேற்று நைட் வந்து படுத்தேன் பாரு ஊர்லேருந்து ஷீரடிலேருந்து வந்து, அதுக்கப்புறம் எனக்கு வலியே இல்லைம்மா. ஒரு மாபெரும் அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கிறார் பாபா. பிரமாதமான தரிசனமும் கொடுத்து அந்த வலியையும் போக்கி விட்டார். சகோதரி சொல்கிறாங்க, அண்ணா ஒன் இயர் ஆயிடுச்சுண்ணா இப்போ நாங்கள் அந்த இன்சிடென்ட் நடந்து, இது வரைக்கும் கணவருக்கு அந்த வலி வரவே இல்லை. அதுதான் பாபா பர்மனண்ட்டாக துடைத்தெறிந்து விட்டார் அதை, இல்லைங்களா? நம்முடைய துன்பங்களையும் துயரங்களையும் துடைத்தெறிவதில் பாபாவுக்கு நிகர் பாபா தான், யாருமே கிடையாது. அதான் அடுத்த அற்புதம், பிரமாதமான அற்புதம். சென்னையைச் சேர்ந்த சகோதரி வள்ளி அவர்களுக்கு அற்புத மழை தான் வரிசையாக. சகோதரிக்கு மட்டும் இல்லை, சகோதரியின் நண்பருக்கும். சகோதரி ஒரு டெய்லர் கடை வச்சுருக்காங்க. கடை ஃபுல்லாக பாபா தான் இருக்கும், ஃபுல்லாக ஃபோட்டோ சுற்றி, எந்த பக்கம் திரும்பினாலும் பாபா இருப்பார். நம்ம ஆஃபீஸ் மாதிரி தான் பிரமாதமாக இருப்பார் பாபா. சகோதரி பாபாட்ட பேசிக்கிட்டே தான் கட்டிங்லாம் பண்ணுவாங்க, ஸ்டிச்சிங்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சகோதரிக்கு போன வருடம் ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நம்ம அற்புதத்தில் சொல்லியிருந்தோம். அந்த பிரச்சனை ஒன்றும் இல்லை, உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லி பாபா நிவர்த்தி செய்து வைத்தார்னு ஒரு அற்புதம் சொன்னோம். கர்ப்பப்பையில் கட்டி இருந்தது, அந்த கட்டி ஒன்றும் பெருசாக இல்லை, அதுவே தானாக சரியாக போயிடும்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்கன்னு சொல்லி அந்த எபிசோடு முடிவு பெற்றது பாபாவின் அருளாசிகளோடு. ஆனால் இப்போது தொடருமோன்னு சகோதரிக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இவங்கக்கிட்ட ஒர்க் பண்ணுற ஒரு சகோதரிக்கு கர்ப்பப்பையில் கட்டி, அந்த டிஷ்யூ எடுத்து பார்க்கணும், அது கேன்சர் கட்டியாக இருக்குமோலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சகோதரிக்கு என்னென்னா, இது பாபா நமக்கு உணர்த்துறாரா, இந்த மாதிரி உனக்கு இருந்ததே நீ ஏன் ஃபர்தராக டெஸ்ட் பண்ணலன்னு கேட்குறாரா அப்படின்லாம் யோசிக்கிறாங்க. ஆனால் பாபா மீது இன்னொரு நம்பிக்கை, நமக்கு தான் பாபா எடுத்துட்டார், அதை நம்மக்கிட்ட தான் இல்லையே அப்படின்னு நினைக்கும்போது வயிற்றில் ஏதோ உறுத்தல் இருக்கிற மாதிரி இருக்குது சகோதரிக்கு. இதெல்லாம் நினப்பு தான், இதெல்லாம் பயம்தான், இன்னும் புரியாத பயம்தான். சகோதரி பாபாவின் படத்து முன்னாடி நின்று வேண்டிக்கிறாங்க, பாபா நான் இப்போ டாக்டர்கிட்ட போக போகிறேன், நான் உங்களை நம்பாமல் டாக்டர்கிட்ட போகல, எனக்கு இப்போ சின்ன பயம் வந்திருக்கு, அதை நிவர்த்தி செய்வதற்காக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போகிறாங்க. டாக்டர் சொன்னாங்க, ஆமாம் ஒன் இயர் ஆகிடுச்சு, வேணா ஒரு ஸ்கேன் எடுத்து பார்க்கலாமா, எடுத்துகிட்டு வந்துருங்கன்ட்டாங்க. இப்போது ஸ்கேன் எடுத்தாச்சு. சகோதரி ஸ்கேன் எடுக்கும்போது சொல்லிகிட்டு இருந்த ஸ்லோகம் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பாபா எனக்கு எதுவுமே இருக்கக்கூடாது பாபா, நீங்கள் கூட இருங்க பாபா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஓம் சாய்ராம் சொல்லிகிட்டு இருக்காங்க. உதி கலந்த தண்ணி குடிக்கிறாங்க, எல்லாம் நடக்குது. ரிப்போர்ட்டும் வந்தாச்சு. டாக்டர்கிட்ட போகிறாங்க. டாக்டர்கிட்ட போய் டாக்டர் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தவர், அம்மா அது இருந்த சுவடே இல்லையம்மான்னாரு. சகோதரிக்கு கண்களில் கண்ணீர் கொட்டுது அப்படியே.
ஏன்னா சகோதரிக்கு ஒரு சின்ன உறுத்தல் இருந்தது இல்லைங்களா, இருக்குமோ இருக்குமோ இருக்குமோ, நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃபுக்கு இருந்தது நமக்கு இருக்குமோ அப்படின்னு ஒரு உறுத்தல் இருந்தது பாருங்கள். அது இல்லைன்னு பிரமாதப்படுத்திட்டார். நான் தான் சொன்னேன், துடை தெரிவதில் சாய்க்கு நிகர் சாய் தான், வேறு யாருமே கிடையாது. நம்முடைய பிரச்சனைகளை, நம்முடைய துயரங்களை, நம்முடைய துன்பங்களை துடை தெரிவதில் சாய்க்கு நிகர் சாய் தான் இல்லைங்களா. அதே மாதிரி சகோதரிக்கு இன்னொரு அற்புதம், வீட்டில் அம்மா இருக்காங்க, வயதான அம்மா, அவங்க தான் சமைக்கிறது எல்லாமே அவங்க தான் பண்ணுவாங்க. குழந்தை ஸ்கூல் போகிற குழந்தை ஒருத்தி கூட இருக்கா. இவங்க ட்ரிப்ளிகேனில் டெய்லரிங் ஷாப் வச்சுருக்காங்க. திடீர்னு வீட்டிலேருந்து ஃபோன் வருது, அம்மா பாட்டி திடீர்னு கால் ரெண்டு இழுக்குதுன்னு அழுகுறாங்க, படுத்துக்கிட்டே இருக்காங்க, எந்திரிக்கவே முடியல படுக்கையிலேருந்து, என்ன பண்ணுறதுனே தெரில எனக்குன்னு ஒரு பயம் அவங்களுக்கு. சகோதரி சொன்னாங்க, நீ பயந்துராத, நான் வந்துடுறேன், நீ கவலையப்படாத, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி சொன்ன விஷயம், நம்ம மருந்தை கொடுமா பாட்டிக்கு, குழந்தைக்கு தெரியும் அது என்ன மருந்துன்னு, உதி கலந்த தண்ணி அம்மா கொடுத்தாங்க. இவங்க அங்கேருந்து வர்றதுக்கு லேட் ஆகுது, ஏன்னா அங்கே வண்டி கிடைக்கல, எல்லாம் இருக்குது, பிரச்சனையாக இருக்குது. அங்கேருந்து வரும்போது பார்த்தா அம்மா ஜம்முன்னு நின்றுட்டு இருக்காங்க. ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா எனக்கு, காலெலாம் சரியாயிடுச்சுமா, எல்லாம் இல்லைம்மா, இருந்தாலும் டாக்டர் பார்த்துடலாமா நம்ம, சரின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போய் பார்க்குறாங்க. அப்பவும் உதி கலந்த தண்ணி தான். டாக்டர் என்ன சொன்னாங்க, ஒரு பிரச்சனை இல்லைம்மா, இது ஏஜ் ஃபேக்டர் தான்மா, ரொம்ப நேரம் நின்றுப்பாங்க, அதனால் கால் தசைகள் பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க, எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு. அதுதான் பாபா. எந்த இக்கட்டான சூழலுக்கும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து எதுன்னு கேட்டிங்கன்னா உதி. இதனால தான் நான் இதெல்லாம் வீட்டில் இருக்கணும்னு சொல்கிறேன். சச்சரிதம் வீட்டில் இருக்கணும், ஸ்தவன மஞ்சரி வீட்டில் இருக்கணும், உதி வீட்டில் இருக்கணும். இந்த மந்திரங்கள் எல்லாம் நம்ம நினைவில் இருக்கணும். இதெல்லாம் சகோதரிக்கு இன்னொரு அற்புதம், சகோதரியின் நண்பருக்கு, அவங்களுக்கு குழந்தை நாலு மாதம் வயிற்றில் இருக்கும், அதன் பிறகு அது ஏதாவது ஒரு காரணத்தால் வெளியில் வந்துடும். இப்படி பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ணலான்னு கேட்டாங்க. அப்போ நான் ஜூலை மாதம் ஷூட்டிங்கில் இருந்தேன். எங்கே? ஷீரடியில். ஃபுல்லாக நம்ம ஷீரடி தரிசனம் ஷூட்டிங் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த கீழே எபிசோடு கொடுத்துருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஷூட்டிங் தான் அங்கே இருந்தேன். அப்போ என்கிட்ட சகோதரி கேட்டாங்க, ஆனால் என் நண்பருக்கு வயிற்றில் குழந்தை தங்கவே மாட்டேங்குது, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னாங்க. நாம் அப்போ கரெக்டாக எங்கே இருந்தோம்னா கற்பவருஷ மர ஷூட்டிங்கில் இருந்தோம். நான் சொன்னேன், அம்மா இங்கே கற்பவருஷ மரத்தில் இருக்கேன், நான் ப்ரே பண்ணிக்கிறேன், நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை மட்டும் செய்ய சொல்லுங்கள் அவங்கள. கணவனையும் மனைவியையும் காலையில் குளித்து விட்டு பாபா முன்னாடி நிற்க வைத்து, பாபா இந்த குழந்தையை பிரமாதமாக எனக்கு பெற்றுக் கொடுங்க, இந்த குழந்தையை நான் ஷீரடியில் வந்து ஏலம் கொடுக்குறேன், உங்களுக்கே கொடுத்துட்றேன், அப்படி வேண்டிக்க சொல்லுங்கள். அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, அதெல்லாம் பண்ணலாம் அழகாக. அப்படி செய்தோம் என்றால் குழந்தை நிச்சயமாக தங்கும்னு சொன்னேன். ஃபிஃப்டீன்த்து இந்த முறையும் நான் ஷீரடியில் தான் இருந்தேன். சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஆனால் ஒரு அற்புதம் சொல்லணும். அம்மா நான் ஷீரடியில் இருக்கேம்மான்னு. ஆனால் சொல்கிறேன்னா ஒரு அருமையான அற்புதம். நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, என் ஃப்ரெண்டுக்கு குழந்தையை தங்குவதற்காக, அவங்களுக்கு நேற்றுக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னா நாங்கள். எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு இல்லைங்களா? பாபாவின் ஆசீர்வாதம், கருணை, அதுதான். ஒரு விஷயத்தை பாபாட்ட ஒப்படைச்சிட்டோம்னா அவர் பார்த்துப்பார் எல்லாத்தையும். நம்ம எந்த கவலையும் படக்கூடாது. நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்லுகின்ற ஒரு விஷயம் அதுதான். நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. நான் தெளிவாக அன்றைக்கி சொன்னேன், நம்மெல்லாம் சைஃபர், பாபா ஒன்று. அந்த ஒன்று வந்தால் தான் சைஃபருக்கு வேல்யூ. நான் மீண்டும் இதே உதாரணத்தை சொல்கிறேன். அதனால் நான் தெளிவாக சொல்கிறேன், எந்த விஷயமாக இருந்தாலும் எந்த இக்கட்டான சூழலாக இருந்தாலும் அப்படியே பாபாவிடம் ஒப்படையுங்கள். அவர் பார்த்துப்பார் எல்லாத்தையும். ஓகேங்களா? எப்படி நாலு அற்புதம் பார்த்தோம்ல, பிரமாதமான அற்புதம். பாபாவால் தான் முடியும். திருப்பூர் சகோதரருக்கு தேடி வந்து தரிசனம், சுகந்தி சகோதரி கணவருக்கு உடல்நிலையை குணமாக்கிய அற்புதம், லக்ஷ்மி சகோதரி செடியை துளிர்க்க வைத்த அற்புதம், வள்ளி சகோதரிக்கு அற்புத மழை தான் வரிசையா, நண்பருக்கு குழந்தை பாக்கியம், அவருக்கு உடலில் உபாதை இல்லைன்னு ஒரு பிரமாதமான ரிசல்ட்டு, அம்மாவை குணப்படுத்திய அற்புதம், இதெல்லாம் பாபாவால் மட்டும்தான் முடியும். இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, நம்பிக்கை, பாபாவின் மீது பரிபூர்ண நம்பிக்கை அது இருந்ததுன்னு இதெல்லாம் நடக்கும். இவங்களுக்கு மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டால் நமக்கு எல்லாம் நடக்கும். அதற்கு ஒரே ஆயுதம், நம்ம எடுக்க வேண்டிய ஆயுதம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்பிக்கை, பொறுமை. இந்த நம்பிக்கையும் பொறுமையும் வேறு வேறு கிடையாது. இது ரெண்டையும் சேர்த்து வச்சுக்கணும். அப்போ தான் நம்பிக்கை மட்டும் இருந்தால் பத்தாது, பொறுமையும் சேர்ந்து இருக்கணும். நம்பிக்கையும் பொறுமையும் இருந்துருச்சுன்னா நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கும். அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கின்ற விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்குங்கன்னு சொல்கிறேன். வேறு மார்க்கமோ வேறு பாதையோ வேறு வழியோ நமக்கு தேவையே இல்லை. அவரை நம்பினால் போதும். எங்கள் வீட்டில் பாபாவின் படமே இல்லை, விக்கிரகமே இல்லை, கவலையப்படாதீங்க. மனதில் நிறுத்தி பூஜை செய்யுங்கள், பாபா நம்ம கூட தான் இருப்பார். அடுத்த அற்புதம் பிரமாதமான மூணு அற்புதம். அடுத்த எபிசோடு அமக்களப்படுத்தியிருக்கார். அதான் தரிசனம் பண்ண போகிறோம். இப்போல்லாம் எபிசோடு முடியும் போது சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகமும் இன்னொரு ஸ்லோகமும் சொல்லி தான் முடிக்கிறோம். இப்போ நான் ஸ்லோகம் சொல்ல போகிறேன், பிரார்த்தனைக்கு தயாராக இருங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். ராஜா ராமா நமோ நமக, ராமகிருஷ்ண ஹரி நமோ நமக, ஷீரடி சாயி நமோ நமக, துவாரகமாயி நமோ நமக. சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV dot com. பக்தி பக்திமயம்.